பச்சை மரத்தை வெட்டக்கூடாது. அப்படி வெட்டினா என்ன பலன்? அதுவே ஒரு மிகப்பெரிய தோஷம். ஜாதகத்தில் எவ்வளவோ தோஷங்கள் உண்டு. அதில் இந்த பச்சை மரத்தை வெட்டினா மிகப்பெரிய தோஷம். ஒவ்வொரு மரத்தையும் வெட்டும்போது ஒவ்வொரு விதமான அந்த கர்மம் வந்து சேரும். அரச மரத்தை வெட்டினால் ஆயுள் விபத்தில் மரணம், ஆயுள் சின்ன ஆயுள். அதே மாதிரி ஆலமரத்தை வெட்டினால் வம்சமே அழிந்து போய்விடும். இழந்த மரத்தை வெட்டினா உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கொள்ளை போகும். ஈச்ச மரத்தை நா வறட்சி, அந்த ஈச்ச மரத்தை வெட்டிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நா வறட்சி, அதே மாதிரி மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உதிய மரம், இந்த உதிய மரத்தை வந்து வெட்டினாங்க அப்படின்னா தலையில் வந்து காயம் ஏற்படும், ஹெட் இன்ஜூரி. எலுமிச்சம்பழம், இந்த எலுமிச்சை செடி மரம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை கிள்ளி போடுறது, அதை தூக்கி போடுறது, நிறைய பேர் அதை பிடிச்சி இழுக்கிறது அப்படின்னு இம்சை பண்ணால் தலையில் வந்து இடி விழுவதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. புளிய மரம், புளிய மரத்தை வெட்டினாலே உங்களுக்கு பிபியும் ஹார்ட் அட்டாக்கும் வரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வேப்ப மரம் காமாலை, உடல் உறுப்புக்கள் இதெல்லாம் பாதிக்கும். பனை மரம் வம்சமே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும், குழந்தை பாக்கியம் தட்டும். தென்னை மரத்தை வந்து யார் ஒருவர் வெட்டுறாங்களோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் தன் எதிரிலேயே குழந்தைகள் வந்து தவறி போவார்கள். புங்க மரம் தீராத வியாதி, இன்ஃபெக்ஷன், ஏதோ ஒரு ஒன்று போனால் ஒன்று வியாதி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் அந்த புங்க மரத்தை வெட்டியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மா மரத்தை வெட்டினா என்ன ஆகும் அப்படின்னா குலமே அழியும். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். மரங்கள் ஒன்றொன்றும் ஒவ்வொரு இறைவனின் சிருஷ்டி. இந்த மரங்கள் வெட்டுறதுனால என்ன பிரச்சனைகள் வரும், எப்படிப்பட்ட பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு உண்டான மரத்துக்கு உங்கள் கால்பட்ட கைப்பட்ட தண்ணீரை எடுத்துகிட்டு போய் ஊற்றுறதை விட நல்ல சுத்தமான நீரை எடுத்துகிட்டு போய் காலங்காத்தால அந்த செடிகளில் ஊற்றும் போதும் உங்கள் ஸ்தல விருட்சத்தை நீங்கள் விருத்தி செய்கிறதும் உங்களுக்கு மகா பெரிய யோகத்தையும் லாபத்தையும் பண வரவையும் தரும், பேரும் புகழும் தரும், அதிர்ஷ்டத்தை தரும். ஆகவே இந்த மரங்கள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாமல் நீங்கள் மரத்தை வெட்டுறதுக்கு முன்னாடி போய் நிற்காதீங்க. இப்போ SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள்.